பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் பார்த்தீங்களா, அழகா இருக்குதா? ரொம்ப அருமையான ஒரு இடம் பாருங்க, பார்க்க அழகா இருக்குது. லண்டன்ல இருக்கிற ஒரு அருமையான ஒரு நீரோடை ஆற்று பகுதி. இதுல வந்து நிறைய இந்த மாதிரி வாத்துகள் எல்லாம் உலா வருது. அநேகர் வந்து இதுக்கு ஆகாரம் எல்லாம் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஒரு பிளசண்டான ஒரு இடம், பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா ரொம்ப அருமையா இருக்குது. நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க இங்க இந்த இடத்தை பார்க்கறதுக்கு, என்ஜாய் பண்றதுக்கு. ஆண்டோடைய சிருஷ்டிப்பு தான் எவ்வளவு அழகு பார்த்தீங்களா? அவர் உண்டாக்கின நீரோடைகள், அவர் உண்டாக்கின பறவைகள், அதெல்லாம் மனிதர்களை மகிழ்விப்பதற்கு தேவன் இதெல்லாம் உண்டாக்கி வைத்திருக்கிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்குறீங்களா? நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம் வேதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, தாவீது என்ற ஒரு பக்தன் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதான் இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டிய வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு விசுவாசத்தோட சொல்லுங்க. உங்களுக்காக கர்த்தர் காரியத்தை செய்து முடிப்பார். ஏதோ ஒரு காரியம் முடியவே மாட்டேங்குது, இந்த வழக்கு முடிய மாட்டேங்குது, இந்த பிரச்சனை முடிய மாட்டேங்குது, எனக்காக யார் போய் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, எனக்காக யார் இந்த காரியத்துல உதவி செய்வாங்க, எனக்காக பேச யாருமே இல்லை, இந்த மாதிரி துக்கம் பாரம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கலாம். சிலர் நினைப்பாங்க, என் கணவர் இருந்தா என் கணவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு, இப்ப என் கணவரை இறந்துட்டாரா, இப்ப எனக்கு யாருமே இல்லை அப்படி சொல்றவங்க இருக்காங்க. எங்க அப்பா இருந்தா எங்க அப்பா ஃபீஸ் கட்டுவாங்க, எனக்காக எல்லாமே செய்வாங்க, இப்ப அப்பாவும் இறந்துட்டாங்க, நான் என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு பாதிப்புனால எனக்கு யார் இருக்கிறாங்க, யார் எனக்காக இதை செய்வாங்க, யார் எனக்காக பேசுவாங்க, யார் எனக்கு உதவி செய்வாங்க, இப்படி ஒரு கேள்வியோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களோடு தான் இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு நான் இருக்கிறல்ல, உனக்காக நான் காரியத்தை செய்து முடிப்பேன். உனக்கு என்ன செய்யணும் நீ சொல்லு, நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு.